வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இயற்கையின் ஒப்பற்ற மடியில் சுதந்திர தின கொண்டாட்டம், சுற்றுலா பயணிகள் பரவசம். நீலகிரி மாவட்டத்தின் முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தின் இதய பகுதியில் அமைந்த தெப்பக்காடு யானைகள் முகாம் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தினை இயற்கையின் மடியில் கோலாகலமாக கொண்டாடியது. காலை பொழுதே முகாம் முழுவதும் வண்ணக்கொடிகள், மலர் அலங்காரங்கள், தேசிய கொடி ஆகியவற்றால் பண்டிகை சூழல் நிரம்பியது. வளர்ப்பு யானைகள் தேசிய கொடிகள் ஏந்தி அணிவகுத்து நிற்க தேசிய கொடி ஏற்றப்பட்டது. வளர்ப்பு யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி சத்தம் எழுப்பி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தும் காட்சியை சுற்றுலா பயணிகள் அனைவரும் வியப்புடன் கண்டு ரசித்தனர். முதுமலை புலிகள் காப்பக இணை இயக்குநர் வித்யா மூவர்ண தேசிய கொடி ஏற்றினார். அப்போது முகாமில் அணிவகுத்து நின்ற வளர்ப்பு யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி சத்தம் எழுப்பி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தின. இந்த நிகழ்வில் தெப்பக்காடு வனக்காப்பாளர் சிவக்குமார், கார்குடி வனக்காப்பாளர் பாலாஜி, யானைகள் முகாம் வனக்காப்பாளர் மேகலா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்நிலையில் யானைகள் வளர்ப்பு முகாமில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியை காண தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர்கள் முதுமலை வருகை புரிந்திருந்தனர். தேசிய கொடிகளுடன் யானைகள் அணிவகுத்து நின்ற மூவர்ண கொடிக்கு மரியாதை செய்ததை சுற்றுலா பயணிகள் வியப்புடன் கண்டு ரசித்தது மட்டுமல்லாமல் வீடியோ புகைப்படங்கள் எடுத்தும் மகிழ்ந்தனர். முகாமில் பராமரிக்கப்பட்டு வரும் யானைகள் அனைத்தும் வண்ணமயமாக பட்டாடைகள், மலர் மாலைகள், அலங்கார சின்னங்கள் அணிந்து சுற்றுலா பயணிகளை வரவேற்றன. தேசிய கொடி ஏற்று விழாவிற்கு வனத்துறை அதிகாரிகள், யானை பராமரிப்பாளர்கள், ஊழியர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பங்கேற்றனர். யானைகள் தும்பிக்கையை உயர்த்தி வணக்கம் செலுத்திய காட்சி அனைவரையும் கவர்ந்தது. முகாமில் சிறப்பு ஏற்பாடாக யானைகளுக்கு கரும்பு, வாழைப்பழம், தென்னை உள்ளிட்ட இனிப்பான உணவுகள் வழங்கப்பட்டன. யானைகளின் பாசமிகு அசைவுகள், சுற்றுலா பயணிகளுடன் இணைந்து எடுத்த புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் அனைத்தும் அந்த கொண்டாட்டத்தை மறக்க முடியாத ஒன்றாக மாற்றின. இயற்கையின் மத்தியில் யானைகளின் நடுவே சுதந்திர தினம் கொண்டாடுவது என் வாழ்க்கையில் ஒரு அபூர்வ அனுபவம். நகர சத்தம், கூட்டம் எதுவும் இல்லாமல் பசுமை மற்றும் விலங்குகள் மட்டுமே சூழ்ந்திருந்த சூழல் அற்புதமாக இருந்தது என்று சென்னையை சேர்ந்த சுற்றுலா பயணி ரம்யா தெரிவித்தார். இது வெறும் விழா அல்ல, இயற்கையோடு நெருங்கிய தொடர்பு கொள்ளும் ஒரு வாய்ப்பு. யானைகளின் நட்பு மனப்பான்மை மனதை நெகிழ வைத்தது என்று பெங்களூரில் இருந்து வந்த கிஷோர் தெரிவித்தார். இத்தகைய கொண்டாட்டங்கள் வனவிலங்கு பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு புரியச் செய்யும். இங்கு வந்தது உண்மையிலேயே விலை மதிப்பற்ற நினைவாகும் என்று திருவனந்தபுரத்தை சேர்ந்த அனில்குமார் கருத்து தெரிவித்தார். விழா முழுவதும் குடும்பங்களும் குழந்தைகளும் மகிழ்ச்சியில் மூழ்கி புகைப்படங்கள் எடுத்தும் யானைகளுக்கு உணவளித்தும் நேரத்தை கழித்தனர். இயற்கையின் ஒப்பற்ற மடியில் நடைபெற்ற இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் அங்கிருந்த ஒவ்வொருவரின் மனதிலும் என்றும் நிலைத்திருக்கும் நினைவாக பதிந்தது. Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.